திருப்புனவாசல் ஸ்ரீ ராமகிருஷ்ண விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புனவாசல் பகுதி புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடைசி பகுதியாக உள்ளது. இதற்கு அடுத்தார் ராமநாதபுரம் மாவட்டம் துவங்குகிறது. அந்த திருப்புனவாசல் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ண விவேகானந்த மேல்நிலைப்பள்ளி துவங்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் கழித்து சீரோடும் சிறப்போடும் பல்வேறு அறிவு சார்ந்த மாணவர்களை உருவாக்கியுள்ளது. இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. முதலில் வெங்கட்ராமன் ஐயா அவர்களின் படத்திறப்பு விழாவும் குரு வணக்க நிகழ்வும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் மலரும் நினைவுகள் என்ற கோணத்தில் நினைவு கூர்ந்தார்கள். நிகழ்ச்சிக்கு பள்ளியின் உடைய தலைவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தின் உடைய தலைவர் ஸ்ரீமத் சுவாமி சுத்தானந்தா அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் ஸ்ரீமத் சுவாமி அக்ஷரானந்தா, ஸ்ரீமத் சுவாமி சத்யானந்தா ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக அனைத்து இந்நாள் ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் எம் எஸ் வெங்கட்ராமன் அவர்களின் உருவப்பட வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்துடன் பள்ளி வளாகத்தில் நிகழ்ச்சி துவங்கியது. நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்களும் முன்னாள் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு பள்ளியில் படித்த அனுபவங்களையும் சுவாரஸ்யங்களையும் பகிர்ந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் தொடங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்ற நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இறுதியில் தேசிய கீதத்துடன் நிகழ்ச்சி நிறைவுற்றது.